அதாவது எனது உம்ம எனது சமுதாயம் நாளை மறுமையில அதாவது அடையாளம் உள்ளவர்களாக வருவார்கள் குதிரையுடைய நெற்றியில் அடையாளங்களுக்கு பேர் குதிரையுடைய அந்த முழங்காலக்கில் உள்ள அடையாளத்துக்கு பேர் என்ன அதாவது அப்படின்னு சொல்லுவாங்க இந்த அடையாளங்கள் போல சமுதாயம் மர்மையில வருவார்கள் அவர்களுடைய காரணமாக முகத்தில் அடையாளம் இருக்கும் அதே போல கையில என்ன செய்யும் அந்த அடையாளங்கள் அவர்கள்ட்ட இருக்கும் இந்த அடையாளங்களின் ஊடாக நான் அவர்களை என்ன செய்வேன் அறிந்து கொள்வேன் நான் அவர்களை அறிந்து கொள்வேன் என்று சொல்றாங்க ஒரு அடையாளம் இந்த உதூடு அடையாளம் என்ன செய்யும் அந்த இடத்துல இருக்கும் இரண்டாவது என்ன அதாவது சீமாகும் சீமாகும் அவர்கள் மல்லவர்கள் சுஜூதிலே இருந்தவர்கள் இறைவனை வணங்கியவர்கள் நல்ல மக்கள் என்பதற்கான அடையாளம் எங்க தெரியும் முகத்தில் தெரியும் சீமாகும் ஃபி உஜூஹிம் மின் அதரி சுஜூத் இந்த சுஜூதுடைய அடையாளம் அப்படி என்றது எங்கள் மக்கள் பெரும்பாலும் தவறா விளங்கிக்கிறாங்க என்ன தவறா விளங்கிக்கிறாங்க சொன்னால் இதில் உள்ள கருப்பு இந்த கருப்பு இருக்கு தானே சுஜூது செய்யாதவர்களுக்கும் வரும் வாழ்க்கையில் தொழுதே இல்லாதவங்களுக்கு இந்த என்ன செய்யும் இறை நிராகரிப்பார்களுக்கு இந்த என்ன செய்யும் வரும் அன்றாட அனுதினமும் தொழுது சுண்ணத்து தகஜத்தனம் தொழுது இருக்கிறாரே அவருக்கு இது வெள்ளையாவே சில என்ன செய்யும் இருக்கும் சில மக்கள் இது நல்ல அடையாளம் நினைச்சு தேச்சவங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க வளங்கிட்ட சுஜூத்துல வந்து அதை அடுத்தி வச்சவங்க இருக்காங்க நல்ல அடையாளம் நம்மளுக்கு கருப்பூரில் எவ்வளவு நாள் செஞ்சு அப்படின்னு அப்படின்னு வச்ச சிலர் அதை நயவஞ்சகமான நினைக்கிறாங்க சில அடையாளம் உள்ளதனால நயவஞ்சமான இதுக்காக சம்பந்தமே இல்லை இதற்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை இன்னும் சொல்ல போனால் சரியான கருத்து அப்படின்னு நம்ம பாப்பமாக இருந்தால் அது மறுமைநாள் வரக்கூடிய அடையாளம் தான் இந்த உலகத்தோட என்பது ஒன்று மறுமை நாளுடைய நிலையில வரக்கூடிய அடையாளம் அவர்கள் சுஜூது செய்த மக்களாக இருந்தால் முகத்தில் என்ன செய்யும் அவர்களுக்கான அடையாளம் தெரியும் முகத்திலே அவர்களுக்கு அடையாளம் தெரியும் சிலர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அழகாக முகம் சீனத்தாக கவர்ச்சியாயிருந்தா பாத்தீங்களா எவ்வளவு சீனத்தை சீனத்தில செய்து விளங்குதுன்னு சொல்றாங்க இல்ல காவிர்களும் அதை விட செய்யறாங்க முகத்துல இமானிய வழங்குற மாதிரி ஒரு சீனத்திருக்காது இமானிய அதுக்கு பேர் இல்ல சிலருடைய முகம் ஏன் சில காட்டி முகத்தை காட்டி இன்னொரு சில முகத்தை கடைங்க சீனத்திருக்கா பாத்தீங்கன்னா அல்ல அப்புறம் என்ன சொல்றா சீமாக சுஜூத் சுஜூத் இது காரணம் அடையாளம் வழங்க அடையாளமே இல்ல சரி வெள்ள மக்களுக்கு கருப்படையால் வழங்கலாம் கரும்பு மக்களுக்கு தேட தேடையாது எனவே அதுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்ல மருமையில இந்த நல்ல மக்களுக்கான அந்த அடையாளம் எதிரிக்கும் முகத்திலே தெரியும் அப்படின்னு அல்லாஹு சொல்றாங்க இது ஒரு அடையாளம் நல்ல மக்களுக்கான அடையாளத்தை அல்லாஹு மறமையில வைப்பான் என்பதற்கான அடையாளம் அல்லாஹு இது மாதிரி அடையாளங்களின் ஊடாக செய்வார்கள் அறியப்படுவார்கள்